தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. பாதாள சாக்கடையில் மனிதர்கள் இறங்குவதை முற்றிலுமாக ஒழிக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்களோடு செய்தியாளர் மகேஸ்வரி இணைப்பில் இருக்கிறார். மகேஸ்வரி, வணக்கம். பாதாள சாக்கடையில் மனிதர்கள் இறங்குவதை முழுமையாக ஒழிக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பித்திருக்கிறது. வழக்கு தொடர்பான முழு விவரங்கள்.
மௌனிகா, பாதாள சாக்கடைகள், கழிவுநீர் தொட்டிகள் சுத்தம் செய்யக்கூடிய பணிக்கு மனிதர்களை பயன்படுத்தக்கூடாது எனவும் விஷவாயுதாக்கி பலியானவர்களுக்கு போதிய நிவாரணம் வழங்க வேண்டும், பாதாள சாக்கடைகள் மானி அந்த மனிதர்களை இறக்க செய்வோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி சபாய் கர்மாச்சாரி அந்தோலன் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கானது தலைமை நீதியரசர் கங்கபூர்வாலா மற்றும் நீதியரசர் சத்யநாராயண பிரசாத் அடங்கிய அமர்வில் இன்றைய தினம் மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படுகிறது. அப்போது வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நாடு சுதந்திரம் அடைந்து நாற்பத்தாறு ஆண்டுகளுக்கு பின்னர் பாதாள சாக்கடைகள் சுத்தம் செய்வதற்கு மனிதர்களை பயன்படுத்த தடை விதித்து சட்டம் இயற்றப்பட்டுள்ளது. மேலும் மனித தன்மையற்ற இந்த நடைமுறையை ஒழிக்க இந்த சட்டத்தை கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என உத்தரவிட்டது. உச்சநீதிமன்றத்தில் பல உத்தரவுகள் பிறப்பித்த போதும் பாதாள சாக்கடைகளில் மனிதர்கள் இறங்கக்கூடிய நடைமுறையை முழுமையாக ஒழிக்கப்படவில்லை என தெரிவித்த நீதியரசர்கள் இன்னும் இந்த நடைமுறை அமலில் இருப்பதை ஒழிக்க முடியவில்லை என வேதனையும் தெரிவித்தார்கள். மேலும் இந்த நடைமுறையை ஒழிக்க அனைத்து முயற்சிகளையும் எடுக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு ஆஹ் நீதியரசர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். மேலும் பாதாள சாக்கடைகளில் மனிதர்களை இறக்குவதை தடுக்கக்கூடிய வகையில் இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும் என அரசுக்கு நீதியரசர்கள் அறிவுறுத்தினார்கள். பின்னர் பாதாள சாக்கடைகள் மனித மனிதர்களை இறங்க செய்பவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தூய்மை பணிகளுக்கு இயந்திரங்களை பயன்படுத்த வேண்டும் எனவும் பாதாள சாக்கடைகளில் மனிதர்களை இறங்க தடை விதிக்கக்கூடிய இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சட்டத்தை கண்டிப்புடன் அமல்படுத்த வேண்டும் என்று தமிழக அரசுக்கு நீதியரசர்கள் உத்தரவு ஒன்றை பிறப்பித்துள்ளார்கள். அதே போல பாதாள சாக்கடைகளில் இறங்கி உயிரிழக்கக்கூடிய தொழிலாளர்களுக்கு தற்போது முப்பது லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. படுகாயமடைந்தவர்களுக்கு காயத்திற்கு ஏற்ப இருபது லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு வழங்கப்படுகிறது. இந்த இழப்பீட்டுத் தொகையை மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதனை அதிகரிக்க வேண்டும் எனவும் பலியானோரினுடைய குடும்பத்தினருக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்க வேண்டும் என உத்தரவிட்டு இந்த உத்தரவுகளை அரசு முழுமையாக பின்பற்றும் என நம்பிக்கை தெரிவித்து இந்த வழக்கு விசாரணையை ஆகஸ்ட் ஐந்தாம் தேதிக்கு தற்போது தள்ளி வைத்துள்ளார்கள். மௌனிகா.
தகவல்களுக்கு நன்றி மகேஸ்வரி.